இங்கே ஒரு ரோபோ தயாரிக்கிற கம்பெனியில டெய்லி புதுசு புதுசா நிறைய ரோபோக்களை உருவாக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கூட நிறைய ரோபோக்களை உருவாக்கிட்டு இருக்கும்போது அதுல ஒரு ரோபோ மட்டும் உயிர் வந்துடுது. அது மட்டும் இல்லாம அது ஒரு பொண்ணா மாறிடுது. அப்படி கண்ணு முழிச்சு பார்த்தா அந்த ரோபோ அந்த இடத்தையே ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்குது. அப்போ அதுக்கு பக்கத்துல இருக்க இன்னொரு ரோபோட நெஞ்சில வேற மாதிரி அம்புக்குறி போட்டிருக்குது. ஆனா இதோட நெஞ்சில ஒரு பிளஸ் குறி மாதிரி அம்புக்குறி போட்டிருக்குதுன்னு சொல்லி கன்ஃபியூஸோடய பார்த்துட்டு இருக்கு. இந்த இடத்துல அவங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்ல ரோபோ வேணுமோ அதே ஷேப்ல தான் அங்க கதவு வச்சிருக்காங்க. எந்த ஷேப் கரெக்டான ரோபோவா இருக்குதோ அது மட்டும் தான் அதை தாண்டி வெளியே வரும். சரியில்லாத ரோபோலாம் அங்க இருக்க மிஷின் வந்து கீழே தள்ளி விட்டுரும். இது தெரியாத அந்த பொண்ணு ரோபோ எவ்வளவோ ட்ரை பண்ணி அந்த கதவை தாண்டலாம்னு முயற்சி பண்ணும்போது அங்க வந்து இன்னொரு மிஷின் அந்த ரோபோ எப்ப கீழே தள்ளி விட்டுருது. அப்படி அந்த வேஸ்ட் ரூம் வந்து பொண்ணு ரோபோ சுத்தி கிடக்கிற நிறைய ரோபோக்களை பார்த்து ரொம்ப பயந்துருது. இதே மாதிரிதான் நம்மளையும் சாவடிச்சிருவாங்க போலன்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டே இருக்கும்போது அங்க சில ரோபோக்களை எரிச்சிட்டு இருக்காங்க. சில ரோபோக்கள் அப்படியே உடஞ்சு கிடக்குது. இதெல்லாம் பார்த்ததுமே மனசுடைஞ்சு போயிருது. இப்படி நான் ஒரு பொண்ணுங்கிறதுனால நீங்க என்னை தள்ளி விட்டீங்களான்னு சொல்லி அந்த ரோபோ ரொம்ப கோவமா எந்திரிக்கும் போது அதோட நெஞ்சில இருக்க அந்த லைட் எரிய ஆரம்பிக்குது. அந்த கேர்ளுங்கிற மென்ஷன் பண்ற சிம்பிளே இப்ப அந்த ரோபோ கையில எடுத்துது. அது எடுத்தது மட்டும் இல்லாம அவங்க சுத்தி இருக்கிற செவுரை ஓங்கி அடிக்க ஆரம்பிக்குது. இதனாலேயே அந்த செவுருல இப்போ லைட்டா விரிசல் விழ ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்து அந்த மத்த ரோபோக்களும் நாங்களும் ஹெல்ப் பண்ண வரோம்னு சொல்லி அங்க இருந்து எல்லா பொம்பளை ரோபோக்களும் சேர்ந்து இப்ப இந்த செவுத்தையே உடைச்ச ஆரம்பிக்குது. எல்லாம் சேர்ந்து உடைச்சதுனால இப்ப இந்த செவுரே உடைஞ்சு சுக்குநூறா போயிருது. அப்படி வெளியே வந்து இந்த எல்லா பொம்பளை ரோபோக்களும் நாங்க யாருக்குமே சலிச்சவங்க இல்லைன்னு சொல்லி முடிவு பண்ணி அவங்களே தனியா ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி அதை அவங்களே ஆண்டுட்டு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அந்த பொம்பளை ரோபோக்கெல்லாம் கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனால சைஸை பார்த்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதனாலதான் சைஸை பார்த்து எந்த பொண்ணும் எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.